உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய நல்லாசியோடு செயல் அலுவலர் நிலை 3ற்குண்டான 66 பணியிடங்கள் நிரப்பப்பட்டு அதில் தலைமைச் செயலகத்தில் 6 பேர்களுக்கு பணியாணைகளை வழங்கி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு 60 பேர்களுக்கு செயல் அலுவலர் நிலை 3ற்குண்டான பணியாணைகளை துறையினுடைய செயலாளர் மணிவாசகம் அவர்கள் முன்னிலையிலேயும், துறையினுடைய சிறப்பு அலுவலர் குமரகுருபரன் அவர்கள் முன்னிலையிலேயும், துறையினுடைய இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர் முரளிதரன் அவர்கள் முன்னிலையில் கூடுதல் ஆணையாளர்கள் சங்கர் மற்றும் திருமகள் ஆகியோர்கள், ஹரிப்பிரியா ஆகியோர்கள் முன்னிலையில் இன்றைக்கு இந்த 60 நபர்களுக்கும் செயல் அலுவலர் நிலை 3ற்குண்டான ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் 705 பேர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சார்பில் சுமார் இதுவரையில் 244 பேர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதில் செயல் அலுவலர் நிலை 1 24 பேர்களுக்கும், செயல் அலுவலர் நிலை 3 6 நபர்களுக்கும், செயல் அலுவலர் நிலை 4 2 நபர்களுக்கும், இளநிலை உதவியாளர் 80 பேர்களுக்கும், தட்டச்சர்கள் 100 பேர்களுக்கும், சுருக்கெழுத்து தட்டச்சர்கள் 32 பேர்களுக்கு என்று கருணை அடிப்படையில் பணி நியமனம் இதுவரையில் 24 பேர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 110 விதியின் கீழ் பணி வரன்முறை திட்டத்தின்படி கடந்த ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்டுவிட்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றாத சூழலில் பணியாளர்கள் நலன் கருதி 1287 பேரை 110 விதியின் கீழ் பணி நியமன ஆணைகள் பணி வரன்முறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கருணை அடிப்படையில் பணி நியமனங்கள் என்பது இதுவரையில் 102 நபர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் செயல் அலுவலர் நிலை 4க்கு 61 பேர்களுக்கு பணி நியமன ஆணை கூடிய விரைவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய பொற்கரங்களால் வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு பல்வேறு சிறப்புமிகு நிகழ்ச்சிகள், திருப்பணிகள், அதேபோல் திருவிழாக்கள், சமய சான்றோர்களுக்கு சிறப்பு செய்தல், திருக்குறங்களை சீரமைப்பது, திருத்தேர்களை புனரமைப்பது, பக்தர்களுக்கு தேவையான விருந்து மண்டபங்கள், திருமண மண்டபங்கள், பக்தர்கள் தங்கும் விடுதிகளை ஏற்படுத்தி தருவதென்று பல்வேறு ஆயிரக்கணக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அதற்கு போதிய அளவு பணியாளர்கள் முக்கியம் என்பதை அறிந்து இந்த பணி நியமனங்கள் விரைவுபடுத்தப்பட்டு வருகின்ற ஒரு ஆட்சியாக, திராவிட மாடல் ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற இந்த ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பணியிலே சேர இருக்கின்ற இந்த 64, 66 செயல் அலுவலர் நிலை 3 உடைய அனைவரும் சிறப்போடு பணியாற்றி துறைக்கும் இறையன்பர்களுக்கும் எல்லா வகையிலேயும் இந்த ஆட்சிக்கு நல்ல பெயர் ஏற்படுகின்ற வகையில் உங்களுடைய பணிகள் நடைபெற வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சார்பில் மனதார நெஞ்சார வாழ்த்துகிறோம்.